Welcome to kala's curry world. இன்றைக்கி நான் வந்து இந்த ஃபிஷ் வச்சு ஒரு ஸ்பெஷலான ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து இங்கே வந்து கொழுசால மீன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. எந்த மீன்னாலும் உங்களுக்கு இது எடுத்துக்கலாம். நான் வந்து இதோட தோலெல்லாம் மாற்றி க்ளீனாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், அதுக்காக நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 பீஸ் சின்ன பீஸ் இந்த மாதிரி இஞ்சி, 4 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, அப்புறம் வந்து இங்கே கொஞ்சம் கறிவேப்பிலையை சேர்க்கணும். அதையும் சேர்த்துட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அதோட ஸ்கின்னெல்லாம் மாற்ற வேண்டாம். ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். பெப்பர் சேர்த்துருக்குறோம், பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்குறோம், அதனால இது போதும் இவ்வளோ. இதில் வந்து ஒரு பாதி லெமன் புழிஞ்சு அதோட சாறை சேர்த்துக்கலாம். இது லெமன் இல்லைன்னா நீங்கள் வினிகர் கூட ஒரு 1.5 டீஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கலாம். நான் அதுவும் நல்லா தான் இருக்கும். இது வந்து நல்ல லெமன் பார்த்தீங்களா, நிறைய ஜூஸ் வருது. பாதி சின்ன லெமன்னா நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது நம்ம ஃபிஷ் ஃப்ரை வந்து தனியாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் வந்து 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு வேணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சேர்க்குறேன். நிறைய உப்பு போட வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம்.
பாருங்கள், நீட்டாக அரைச்செடுத்தாச்சு. இந்த இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்ந்து நல்ல வாசமாக இருக்குது அரைச்சது. இப்போ வந்து அந்த மீனில் எல்லாத்தையுமா நல்லா பெரட்டிடலாம். நம்ம கோடு போட்டு வச்சுருக்கோமே அதுக்குள்ளே எல்லாமே நீட்டாக அந்த மசாலாயிலெல்லாம் நல்லா கவர் ஆகணும். அப்போ தான் ஃபிஷ் ஃப்ரை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச மசாலா வந்து ஒரு 5 மீன் வரைக்கும் ஃப்ரை பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மீதி வரும், ஆனால் வச்சுருங்க ஃப்ரிட்ஜில் வச்சா உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் நிறைய மசாலா சேர்க்குறேன். இந்த மாதிரி டைப்பில் 5 மீன் எடுத்தாலுமே உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும் மசாலா. நீங்கள் அரைச்சதுக்கப்புறம் உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே கவர் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், எல்லாத்துலேயுமே மசாலா நீட்டாக கவர் ஆகிடுச்சு. இது வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து ரெஸ்ட் பண்ண வைக்கணும். இல்லை உங்களுக்கு உடனே வேண்டான்னா நீங்கள் 1 மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம். அரை மணி நேரம் வெளியில் வச்சுருந்தா போதும். பாருங்கள், இவ்வளோ மீதி வந்திருக்கு மசாலா. அதையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஃப்ரை பண்ணிடலாம். இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மசாலாலாம் பிடிச்சி நீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபிஷ்ஷை போடணும். சூடானதும் இந்த கறிவேப்பிலையை இந்த மாதிரி போட்டுடலாம். ஃபிஷ்ஷையும் போட்டுடலாம். அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மீடியத்தை விடையும் கொஞ்சம் கம்மியாக பண்ணி ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டவ் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் சூடு, அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா வெளியில் வந்து நல்ல கருகிரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் பார்த்து பக்குவமாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த கறிவேப்பிலை இப்படி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது தனியாக ஒரு வாசனை கொடுக்கும். ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் திருப்பி போடணும். போட்ட உடனே திருப்பி போடாதீங்க, இந்த மசாலா எல்லாம் தனியாக வந்துடும். கொஞ்சம் இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்குனது நம்ம திருப்பி போட்டுடலாம்.
ரொம்ப வந்து கருக வச்சு எடுத்தால் நல்லா இருக்காது ஃபிஷ் ஃப்ரை. வெளியே நல்லா வேகணும், வெளியில் நல்லா ஃப்ரை ஆகணும், உள்ளே நல்லா வேகணும், அப்போ நல்லாயிருக்கும். ரொம்ப முறுமுறுன்னு இப்படி முறுக்கு மாதிரி எடுத்தால் நல்லா இருக்காது, ஃபிஷ்ஷோட டேஸ்ட்டே தெரியாது. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. எல்லாத்தையுமே திருப்பி போட்டுடலாம். கறிவேப்பிலை இப்படி போடும்போது சில சட்டியில் நம்ம பண்ணும்போது அடி பிடிக்கும். ஆனால் இப்படி கறிவேப்பிலை நீங்கள் போட்டிங்கன்னா அடியிலெல்லாம் ஒட்டாமல் நீட்டாக கிடைக்கும். இப்போ அந்த சைடும் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம மாற்றலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ரெண்டு சைடுமே ஃப்ரை ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, கரெக்டாக ஃப்ரை ஆகிடுக்கு. நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றிடலாம் பிளேட்டுக்கு. பாருங்கள், நம்ம சூப்பரான டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. கட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரிவிக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, சும்மா சாப்பிட்றது கூட இந்த ஃபிஷ் ஃப்ரை நல்லாயிருக்கும். அவ்வளோ வாசமாக இருக்குது. இஞ்சி பூண்டு தேங்காய் எண்ணெயில் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த கருவேப்பிலையோட வாசம் எல்லாமே சேர்ந்து நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. நான் சொன்ன மாதிரி எந்த ஃபிஷ் வச்சு வேணாலும் உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடில் ஃப்ரை பண்ணலாம். இந்த ஃபிஷ் தான் வேணும்னு கிடையாது. Okay, thank you.